ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஆஸ் யூஷுவல் இன்றைக்கி மண்டே மார்னிங் ரொட்டீன் தான் போயிட்டு இருக்குது. எப்பவுமே லைஃப்பில் பார்த்தோன்னா அடுத்து என்ன அடுத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு புதுசு புதுசாக வந்து தேடணும். புதுசு புதுசாக நம்ம மைண்ட் வந்து எதிர்பார்த்துட்டே இருக்கும். ஸோ அதனால் எல்லா செக்டார்லேயும் எல்லா இதுலேயும் எல்லா விஷயங்கள்லையும் பார்த்தோம் அப்படின்னம்னா புதுசு புதுசாக வந்து எல்லாத்துக்கும் ஷோ பண்ணணும், புதுசாக வந்து திங்க் பண்ணணும், புதுசாக ஏதாவது பண்ணணும், அடுத்தது என்ன அடுத்தது என்ன. அந்த புதுசு அப்படின்னா அது ரொம்ப நாளைக்கு நீடிக்காது. இப்போ ஒரு சாங் அப்படின்னா அது ஒரு ஒரு ஒன் மந்த் வரைக்கும் தான் அந்த சாங் வந்து ட்ரெண்டிங்கில் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அடுத்தது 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 அப்படின்னு சொல்லி எல்லா செக்டார்லேயும் எல்லா இதுலேயுமே அடுத்து என்ன அடுத்து என்ன நம்ம ஃபாஸ்ட்டாக வந்து நம்ம மைண்டும் வந்து நிறையா வந்து புதுசு புதுசாக பார்க்கணும், பேசணும், புதுசாக ஏதாவது வந்து ஷோ பண்ணணும், புது ப்ராடக்டை லான்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு புதுமையை அந்த இது பண்ணியே நோக்கி போயிட்டுருக்கு. ஸோ நம்ம மைண்ட் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகுது பாருங்கள். அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம ரெகுலரான லைஃப்பில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில விஷயங்கள், அதாவது ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்டாட்டிஸ்டிக்காக இருப்பாங்க. அதாவது ஃபேமிலிக்குள்ளே என்ன நடக்குதோ எல்லாமே வந்து எல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க அவங்க மைண்ட்லேயே. இந்த டேட்டில் அவங்க இந்த டைமில் அவங்க இப்படி இருந்தாங்க, இந்த டைமில் அவங்க வந்து இப்படி பார்த்தாங்க, இந்த டைமில் என்னை வந்து அது சொன்னாங்க, இந்த டைமில் நான் அப்படி அவங்கள சொன்னேன், போன வருஷம் அப்படி நடந்துச்சு, இந்த வருஷம் அது நடந்துச்சு, பல டேட்டாக்கள் வந்து மைண்டில் வச்சுட்டு அதை வைக்கிறது மட்டும் இல்லை, அதை என்ன பண்ணுவாங்கன்னா அதை பற்றி சர்ச் பண்ணியும் யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அவ்வளோ டேட்டா வச்சுருக்கிறதே பெரிய விஷயம். ஸோ ஃபேமிலிக்குள்ளே என்ன வேணாலும் நடக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம், அதெல்லாம் பாஸ் டு பாஸ் அப்படியே போயிட்டுருக்கணும். சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே அந்த மைண்டில் ஸ்டோர் பண்ணி டேட்டாவாக கலெக்ட் பண்ணி அதை வந்து அதை பற்றியே திங்க் பண்ணி, இப்போ ஒரு விஷயம் வந்து நடக்குது அப்படின்னா அந்த டைமில் அந்த ஃபங்க்ஷனில் என்ன அப்படி சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது எப்போவோ எங்கேயோ நடந்ததாக இருக்கும். அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு அது வந்து ஏன் அப்படி சொன்னாங்க, ஏன் அப்படி பார்த்தாங்க, ஏன் அப்படி இருந்தாங்க அப்படின்னு சொல்லி அடுத்த கட்டம் ஸோ அதை பற்றி யோசிக்க ஆரம்பிக்கிறது. இந்த மாதிரியே வந்துட்டு பல ஸ்டாட்டிஸ்டிக்கலான சில சிலர் வந்து இருப்பாங்க. ஸோ அது ஃபேமிலிக்கு வந்து அது செட் ஆகாது. ஆக்சுவலாக அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா லைஃபே வந்து என்ன சொல்கிறது, ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்காக மாறிடும், ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாகவும் மாறிடும். ஸோ எது நடந்தாலும் ஃப்ரீயாக எடுத்துக்கிட்டு அடுத்தடுத்து வந்து பாஸ் பண்ணி போனோம்னா அதை அப்படியே வந்து மறந்துடும். அதை போக விடாமல் அந்த டேட்டாவை வந்து உள்ளே வச்சுட்டு நம்ம தான் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டு ரொம்பவே வந்து ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்க வேண்டியது இருக்கும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் கேஷுவலாக அன்னன்னைக்கு நம்ம என்ன ஃபீல் பண்ணுறோமோ அதை அப்படியே ஃபீல் பண்ண விட்டுருங்க. அதுக்கு ஏன் வந்து ஃபீல் பண்ணணும், நம்மளை யார் ஃபீல் பண்ண வச்சா அப்படின்ட்டு யோசனைக்கெல்லாம் போகாமல் ஜஸ்ட் அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா அதுவாக வந்து மறைஞ்சு போயிடும். நாளாக நாளாக அந்த இன்சிடெண்ட்டு நமக்கு சுத்தமாக மறந்துடும். மேபி ஒன் ஆர் டூ வந்து நமக்கு இருக்கலாம், அதெல்லாம் பெரிய விஷயமாவே தோணாது. டக்குன்னு வந்து அந்த அதே மாதிரி இன்னொருக்கு யாருக்காவது நடக்கும் இல்லையா, அப்போ பார்த்தா மட்டும்தான் நமக்கு ஓ நமக்கும் இந்த மாதிரி நடந்திருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி யோசனை வரும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஃப்ளோவில் வந்து அதை போக விட்டுறணும். இல்லைன்னா வந்துட்டு ரொம்ப அதுவே வந்து ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக வந்து மாறிடும்.
இன்றைக்கி வந்துட்டு நம்ம வீட்டுக்கு அந்த பழைய மணி பிளான்ட் ஒன்று இருந்துச்சு. அது வந்துட்டு அந்த பாட்டில் வந்து வச்சுருந்தேன், அந்த சிங்க் பக்கத்தில் வந்து வச்சுருப்பேன். அது என்னென்னா கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் மந்த் இருக்கும். அது ஃபுல்லாமே இப்போ காஞ்சிருச்சு. அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா கம்போஸ்ட்டு, அதுக்கப்புறமா அந்த தேங்காய் நார் இருக்கும் இல்லையா, அதாவது கொக்கோ பிட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ரெண்டையும் மண்ணோட மிக்ஸ் பண்ணி போட்டோம்னா தான் எந்த செடினாலும் வளரும். ஸோ மணி பிளான்ட்டுக்கும் அது ரொம்ப முக்கியம். ஏன்னா வெறும் மண் மட்டும் யாரும் போட்டுறாதீங்க. வெறும் மண் மட்டும் போட்டிங்கன்னா மண் வந்து நல்லா அதாவது டைட் ஆகிடும். ஸோ எந்த பிளான்ட்டுமே வராது. ஸோ மணி பிளான்ட் அப்படின்னா ஒன்றா பாட்டிலில் போட்டு தண்ணி ஊற்றி அதுலேயே வந்து வைக்கலாம். அப்படி இல்லைன்னா மண்ணு கூட மண்ணில் வந்து வைக்கிறீங்க, மண் போடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த உரம்லாம் போடணும். அது போட்டு வைக்கிறப்போ நல்லா சூப்பராக இருக்கும். நான் வந்து அந்த பக்கத்தில் ஒரு கடை இருந்துச்சு, அது என்ன சொல்ல, பிளான்ட்டெல்லாம் வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த கடையில் போயிட்டு கேட்டேன். உண்மையாகவுமே ரொம்ப ஜாஸ்தியாக சொல்கிறாங்க. அந்த பாட் மட்டுமே நல்லா ஃபேன்சியாக நல்லா இருக்குது. ஸோ அந்த பாட் மட்டும், அந்த தொட்டி மட்டும் முந்நூறுபாய்க்கு வந்து வாங்கினேன். அதுக்கப்புறமா செடி வந்து நூறுரூபா அப்படின்னு சொன்னாங்க மணி பிளான்ட்டு. அது கூட வந்து அந்த ஃபிக்ஸ் ப மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. என்னென்னா அந்த தேங்காய் நார் குப்பையெல்லாம் சேர்ந்து எல்லாம் மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறமா நமக்கு வேறு இந்த பாட்டில் வந்து மாற்றி கொடுக்க சொன்னேன். ஸோ அந்த மாதிரி மாற்றி கொடுத்துருந்தாங்க. அதுக்கு த்ரீ ஃபோர் ஃபிஃப்டி சம்திங் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ ஒரு செடிக்கே பாருங்கள் எவ்வளோ வந்து ரேட்டு. அதனால நான் டெய்லியுமே வந்து கொஞ்சம் நேரம் சன் சன்லைட் படுற மாதிரி வெளியில் வெயில் படுற மாதிரி நான் வந்து வெளியில் வச்சுருவேன். மத்தியானத்துக்கு மேலே திரும்ப கொண்டு வந்து சிங்க்குக்கு பக்கத்தில் பார்க்குறக்கு அழகாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக அந்த மாதிரி வச்சுருக்கேன். பார்க்கலாம் எப்படி வரும்னு சொல்லிட்டு. உண்மையாகவே நல்ல காஸ்ட்லி தான். நிறையா செடி வச்சுருக்காங்க ஒரு சிலர் வீட்டில். அதெல்லாம் உண்மையாகவே நிறைய இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அதை நல்லா பாதுகாக்கணும் கண்டிப்பாக. இல்லைன்னா வந்து சீக்கிரமாக வாடி போயிடும். ஸோ அதனால் அதெல்லாம் நிறைய வாங்கினோம்னாலும் அதை நல்லா கேர் பண்ணிக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து நிறைய காசு போட்டு வாங்க முடியும். சிம்னி வந்து தொடச்சி ஒரு மூணு மாதத்துக்கு மேலே இருக்கும். நல்லா அழுக்கு பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதுக்கு வந்து புதுசாக ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு இது போட்டேன். அந்த டோர் இருக்கும் இல்லையா, அதை வந்துட்டு ஹார்பிக் போட்டு ஊற வைக்கலான்னு சொல்லி ஊற வச்சேன். பட் அதில் எந்த எஃபோர்ட்டும், அதாவது எந்த யூஸுமே இல்லை. கடைசியாக வந்துட்டு அழுக்கு போகவே இல்லை. அதனால் திரும்பவும் அந்த சர்ஃப் எக்ஸல் அதெல்லாம் போட்டு தான் நான் வாஷ் பண்ணினேன். நல்லா சூப்பராக போச்சு. மேலே இருக்கிறதையும் வந்து கொஞ்சம் கொலின் போட்டு தொடச்சி எடுத்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோடு இந்த வீடியோ முடியுது. Thank you so much.